வணக்கம். Lanka4 ஊடகத்தின் இன்றைய ராசி பலன் பகுதியோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் 12 ராசிகளுக்குமான இன்றைய பலன்களை பார்க்கலாம். மேசம், உற்சாகமான நாள். செயல் வெற்றியாகும். நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த வரவு வரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு உயரும். நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். மதியம் 1 மணி வரை மனக்குழப்பம் இருந்தாலும் அதன் பின் சரியாகும். நினைத்த வேலை நடந்தேறும். ஒரு சிலர் கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். ரிஷபம், திறமை வெளிப்படும் நாள். மதியம் வரை செலவு இருப்பினும் அதன் பின் வரவு அதிகரிக்கும். கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். திட்டமிட்டு செயல்பட்டு லாபம் அடைவீர்கள். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவிற்கு வரும். எதிர்பாராத வருமானம் வரும். குழப்பங்களை தவிர்த்து செயல்படுவதால் எடுத்த வேலை வெற்றியாகும். மிதுனம், உழைப்பால் உயர்வு காண வேண்டிய நாள். மதியத்திற்கு மேல் செலவு அதிகரிக்கும். ஒரு சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினை விலகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். அவசர வேலை வந்து உங்களை அலைக்கழிக்கும். வியாபாரிகளுக்கு லாபம் பெருகும். கடகம், நினைப்பதை சாதிக்கும் நாள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். எதிர்பார்த்த லாபம் வரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். மேலதிகாரியின் ஆதரவு உண்டாகும். கடன் கொடுத்த பணம் வசூலாகும். கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். வியாபார முன்னேற்றமடையும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். சிம்மம், வியாபாரத்தில் லாபம் காணும் நாள். செயல்களில் இருந்த தடை விலகும். இழுபறியாக இருந்த வேலை நடக்கும். நீங்கள் நினைத்தது நிறைவேறும். திட்டமிட்டு செயல்பட்டு எதிர்பாராத லாபம் அடைவீர்கள். பொருளாதார நிலை உயரும். பெரியோர் ஆலோசனை நன்மை தரும். அரசு வழி வேலை நடக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். கன்னி, நெருக்கடி நீங்கும் நாள். மதியம் வரை செயல்களில் குழப்பம். வருமானத்தில் தடை இருந்தாலும் அதன் பின் நிலைமை சீராகும். உங்கள் திறமை வெளிப்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவிற்கு வரும். குடும்பத்தினர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். கோயில் வழிபாடு உங்கள் கவலைகளை நீக்கும். தடைப்பட்ட வேலை நடக்கும். வருமானம் அதிகரிக்கும். துலாம், கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். மதியத்திற்கு மேல் உங்கள் முயற்சியில் எதிர்பார்த்த தடை உண்டாகும். வரவு இழுபறியாகும். காலையில் நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். வரவேண்டிய பணம் வரும். பொருளாதார நெருக்கடி விலகும். முயற்சி லாபமாகும். செயல்களில் கவனம் தேவை. மதியத்திற்கு மேல் வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நல்லது. யாரிடமும் வாக்குவாதம் வேண்டாம். விருட்சிகம், எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் நாள். வியாபாரம் முன்னேற்றமடையும். உறவினர் ஆதரவால் உங்கள் வேலை நடக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படும். நேற்றைய எண்ணம் நிறைவேறும். உழைப்பு அதிகரிக்கும். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவிற்கு வரும். பிறரை அனுசரித்து சென்று வேலைகளில் லாபம் காண்பீர்கள். தனுசு, விருப்பம் பூர்த்தியாகும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடையை சரி செய்வீர்கள். உடலில் ஏற்பட்ட சங்கடம் நீங்கும். எதிர்ப்பு விலகும். தெய்வ பலத்தால் விருப்பம் நிறைவேறும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சினை முடிவிற்கு வரும். உங்கள் செல்வாக்கு உயரும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். மதியத்திற்கு மேல் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மகரம், அமைதி காக்க வேண்டிய நாள். பொருளாதார நெருக்கடியால் வியாபார முயற்சி தள்ளி போகும். கடன் கொடுத்தவர்கள் தேடி வருவார்கள். சாதுரியமாக செயல்பட்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். வருமானம் உயரும்.
உழைப்பு அதிகரிக்கும். செயலில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் தள்ளிப்போகும். கவனமாக செயல்படுவது நல்லது. கும்பம், நெருக்கடியான நாள். மதியம் வரை இருந்த லாப நிலை அதன் பிறகு மாறும். மனக்குழப்பம் அதிகரிக்கும். வரவேண்டிய பணம் இழுபறியாகும். உங்கள் திறமை வெளிப்படும். நீங்கள் எதிர்பார்த்த வரவு வரும். செயல்களில் ஆதாயம் உண்டாகும். ஒரு சிலர் கோயில் வழிபாட்டில் பங்கேற்பீர்கள். விருப்பம் விவகாரம் உண்டாகும். சட்டத்திற்கு புறம்பான விடயங்களில் மனம் செல்லும். பண விவகாரங்களில் நிதானம் தேவை. மீனம், கவனமாக செயல்பட வேண்டிய நாள். மதியம் வரை சில தடைகளை சந்தித்தாலும் அதன் பிறகு உங்கள் முயற்சி வெற்றியாகும். நினைப்பது நடந்தேறும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட சங்கடம் தீரும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். முயற்சி வெற்றியாகும். நிதானமாக செயல்பட்டு உங்கள் வேலைகளில் வெற்றி காண்பீர்கள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். மதியத்திற்கு மேல் உங்கள் முயற்சி லாபம் தரும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.